வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் ஈழத்து இளவரசி என்கின்ற இந்த தலைப்பை பார்த்தவுடன் உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்கலாம். எதற்காக இந்த தலைப்பை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன் என்கின்ற கேள்வி கூட எழும்பலாம். தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருப்பொருளை மையப்படுத்திய செய்திகளைத்தான் எடுத்துக்கொண்டு இந்த காணொலியில் உங்களோடு அதை சார்ந்த கருத்துக்களை பதிவிடலாம் என்று நான் நினைக்கின்றேன். 2 வருடத்திற்கு முன்பாக ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். அந்த கருத்து அப்பொழுது பெரும் சர்ச்சைகளை கிளப்பியது. அது சார்ந்து விவாதங்கள் நடைபெற்றன. அந்த கருத்தை முன்னிலைப்படுத்தி இருவேறு பதிவுகள் வெளியாகி கொண்டிருந்தன. ஒன்று, ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்து உண்மை என்ற கணக்கீட்டில் பேசிக்கொண்டிருந்தவர்கள் இருக்கக்கூடிய களம் உண்டு. இன்னொரு புறம் திட்டமிட்டு ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் யாரோ இயக்கத்திற்கு பயந்து ஒரு பொய்யான தகவலை எடுத்து வைத்து விட்டார் என்கின்ற செய்திகள் அப்பொழுது பேசப்பட்டதுண்டு. ஆனால் இந்த விடயம் பரபரப்பு செய்திகளாக பேசப்பட்ட காலத்தில் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் எடுத்து வைத்த அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு இன்னொரு செய்தியும் பேசப்பட்டதுண்டு. அதுதான் ஈழத்து இளவரசியுடைய இருப்பை மையப்படுத்திய செய்தி. இந்த செய்தி அப்பொழுதே விமர்சனங்களை எழுப்பின. அவருடைய உரை நிகழ்த்தப்பட்ட பொழுது கடுமையான எதிர்ப்புகளும் பதிவாகியிருந்தன. ஆனால் தொடர்ச்சியாக அரசியல் ரீதியான களத்திற்குள் நான் பயணிப்பேன் என்று அவர்கள் எடுத்து வைத்த அந்த கருத்துகள் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. தற்பொழுது இது சார்ந்த செய்திகள் மீண்டும் வலுவடையக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது என்பதை மையப்படுத்தி தான் இந்த காணொலிக்குள் நாம் கருத்துக்களை பதிவிட இருக்கிறோம். என்ன விடயத்தை மையப்படுத்திய செய்தி என்பதை நான் முன்னுரையாக பேசியிருக்கக்கூடிய களத்தை மையப்படுத்தி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இன்று வடக்கு கிழக்கு பகுதியில் புயலால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கள் அறிந்த ஒன்று. குறிப்பாக மலையக தமிழர்கள் பெரும் பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் தொடர்ச்சியாக நிலச்சரிவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற விடயமும் தெளிவாக பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த சூழலில் மலையக தமிழர்களை வடக்கு கிழக்கு பகுதிக்கு குடியேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை மனோ கணேசன் அவர்கள் எடுத்து வைத்த ஒரு களத்தை பார்க்க முடிந்தது. ஆனால் வடக்கு கிழக்கு பகுதிக்குள் மலையக தமிழர்களை கொண்டு வந்து குடியேற்றுவது என்பது முன்பு நீலகிரி பகுதிகளில் அவர்களை கொண்டு போய் குடியேற்றியது போன்ற ஒரு நிகழ்வாக அமைந்துவிடும் என்கின்ற ஒரு எதிர்ப்பு கணைகளும் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன.
பரவலாக ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில் டிட்வா புயல் எழுப்பியிருக்கக்கூடிய அந்த தாக்குதல் பெரும் பேரழிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. எனவேதான் பல நாடுகளை சார்ந்தவர்கள் இலங்கையை நோக்கி திரும்பி இருக்கிறார்கள். உதவிகள் செய்வதற்கும், அதாவது நிவாரணப் பணிகளை செய்வதற்கும், மக்களுடைய அந்த இயலாமையில் இருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுப்பதற்கான களம் என்று தொடர்ச்சியாக பல நாடுகளை சார்ந்தவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். தற்பொழுது அமெரிக்கா இந்தியாவுடைய செயல்பாடுகள் வியக்கத்தக்கதாக இருக்கிறது என்கின்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதுபோல பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுவும் குறிப்பாக வைத்தியர் அர்ஜுனா போன்றவர்களெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து பேசி அவர்களுடைய அந்த பாதிப்புகளிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்கான களம் எப்படி என்கின்ற விடயங்களை குறித்து அவர்கள் சிந்தித்து அதற்கான செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய களங்கள் அரங்கேறிக்கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் ஒரு பரபரப்பான செய்தி என்று கூட எடுத்து வைக்கலாம். பலர் இந்த நிவாரணங்களை வழங்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். இன்று சேரமான் வலையொலியில் ஒரு செய்தி குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த செய்தி எதனை மையப்படுத்தி குறிப்பிடப்பட்டிருந்தது என்றால், ஈழத்து இளவரசியுடைய மேல் ஆலோசனையின்படியும் அவருடைய வழிகாட்டலின்படியும் வடக்கு கிழக்கு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்பொழுது வடக்கு பகுதியில் அதற்கான நிவாரணங்கள் கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறது என்கின்ற செய்தி அதிலே சொல்லப்பட்டிருந்தது. அப்படி சொல்லப்பட்டிருந்த அந்த செய்தியில் உண்மை சாராம்சம் என்ன, அது எதனை மையப்படுத்திய இந்த கருத்துகளாக இருக்கிறது என்பதை மையப்படுத்தி நாம் தேடுகின்ற பொழுது, உண்மையிலே அந்த ஈழத்து இளவரசி அவர்களுடைய பெயரை மையப்படுத்தி நிவாரணங்கள் வழங்கக்கூடிய களங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது வடக்கு பகுதியில் என்கின்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்படுகிறது. அதனால்தான் இந்த தலைப்பை வைத்தேன், மீண்டும் ஈழத்து இளவரசி என்கின்ற அந்த தலைப்பை வைக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தேன். 2 வருடங்களுக்கு முன்பு பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி மக்கள் மன்றத்திலே அது சார்ந்து பல விமர்சனங்கள் எழும்பக்கூடிய சூழலில் ஒரு சிலர் மெழுகுவர்த்தி கொளுத்தி இதற்கு ஒரு முடிவு செய்துவிடலாம் என்கின்ற களங்கள் எடுக்கப்பட்ட சூழலில் தொடர்ச்சியாக அந்த விடயங்கள் பேசப்படு பொருளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு களம் நமக்கு தெரிந்து கொண்டிருக்கின்றன. அது தேசிய தலைவரை மையப்படுத்தியும் அவருடைய குடும்பத்தை மையப்படுத்தியும் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தொடர்ச்சியாகவே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது.
தற்பொழுது ஈழத்து இளவரசி அவர்களுடைய வழிகாட்டலில் செயல்படுகிறோம் என்கின்ற நிலைப்பாட்டில் செயல்பட்ட விடயங்கள் என்ன, யார் யார் இந்த நிவாரணங்கள் வழங்கக்கூடிய களங்களை எடுத்தார்கள் என்கின்ற பொழுது கந்தசாமி இன்பராசா அவர்களை மையப்படுத்திய செய்திகள் வருகின்றன. கந்தசாமி இன்பராசா அவர்களுடைய தலைமையில் வடக்கு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது என்றும், அந்த நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்கு யாருடைய வழிகாட்டலில் அல்லது யாருடைய ஆலோசனையின் பேரில் இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்கான களங்கள் எடுக்கப்பட்டது என்கின்ற அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது ஈழத்து இளவரசி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில்தான் இந்த நிவாரணங்கள் வழங்கப்பட்டது என்ற செய்திகள் வருகின்றன. அப்படி என்றால் அரசியல் ரீதியான நகர்வுகளை நோக்கி நகரக்கூடிய களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. மக்களும் அதை அங்கீகரித்து எங்களுடைய புதல்வி இருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் அவர்களுடைய பயணங்கள் தொடர ஆரம்பித்திருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் இங்கு எழும்பி இருக்கின்றன. தற்பொழுது நாம் இது சார்ந்து என்ன செய்திகளை எடுத்து வைப்பது அல்லது இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளில் உண்மையான சாராம்சம் என்ன, இவைகளை மையப்படுத்தி எந்த தேடலுக்குள் நாம் போய் கருத்துக்களை தேடி எடுப்பது, இந்த ஒரு தேடலோடு தான் இந்த காணொலியை நாம் அமர்ந்திருக்கின்றோம். நம்மை பொறுத்த மட்டில் நல்ல விடயங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. அதாவது மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒருவேளை உணவு கிடைப்பதே அவர்களுக்கு பெரும் சிக்கலாக இருக்கக்கூடிய சூழல், அரிசி கிடைக்கவில்லை, பால் பொருட்கள் கிடைக்கவில்லை என்கின்ற நிலைப்பாடு தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மக்களுடைய அந்த கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு கரங்கள் நீளக்கூடிய ஒரு களம் அமைந்திருக்கக்கூடிய சூழலில் ஈழத்து இளவரசி அவர்களுடைய கரமும் அங்கு ஒன்றாக இருந்திருக்கிறது என்பது பாராட்டுக்கு உரியதாக இருக்கிறது என்றுதான் கணிக்க முடிகின்றது. இதில் கந்தசாமி இன்பராசா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சியும் பாராட்டுக்கு உரியது என்கின்ற கோணத்தில் தான் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை அவர்கள் சொல்லக்கூடிய அந்த அரசியல் சார்ந்த ஒரு நகர்வுக்கான களங்கள் அவர்களால் உருவாக்கப்படுமா என்கின்ற விடயம் கேள்விகளாக இருக்கக்கூடிய சூழலில் இதுபோன்ற செய்திகள் தான் அவர்களுடைய செயல்பாடுகளை இப்பொழுது வெளியே சொல்லிக் கொண்டு இருக்கிறது என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. நன்றியுடன் இன்பா.